பாட்டு கச்சேரி நிகழ்ச்சிக்கு வந்த பெண் லைவ் போடலாம், காட்டுக்கு வரியா? ஸ்டேஜுக்கு பின்னால் அழைத்த கும்பல். ஜே இரண்டு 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 கார். எடப்பாடி வேலுமணி போட்டோ. வழக்கில் சிக்கிய முக்கிய ஆதாரம். நல்லா கேட்கவும் இல்லை, தெரியவும் இல்லை. முன்ன போய் பார்க்கிறேன்னு மேடையின் முன்பகுதிக்கு சென்றவள் விடியும் வரை வரவில்லை என்பதால் விக்கித்து நிற்கின்றார் அந்த தாய். சிறிது நேரத்தில் அலங்கோல நிலையில் மகள் வர, மகளுடன் தாய் வெள்ளக்கோவில் அனைத்து மகளிர் காவல் நிலைய கதவினை தட்ட பற்றி எரிந்தது திருப்பூர் மாவட்டம். புகார்தாரரான சுசீலாவின் சொந்த ஊர் தாராபுரம் மூலனூர். பெயர் மட்டும் அவரின் நலன் கருதி மாற்றப்பட்டுள்ளது. அவரது புகார் மனு பின்வருமாறு. தாராபுரத்தில் உள்ள பாலிடெக்னிக்கில் மகள் படித்து வந்தார். சிவராத்திரி திருவிழா என்பதால் பக்கத்தில் உள்ள வெள்ளக்கோவில் வீர குமாரசுவாமி கோவிலுக்கு கடந்த ஒன்பதாம் தேதி இரவு தேர் திருவிழாவுக்கு வந்திருந்தேன். பாலிடெக்னிக் கல்லூரி முடித்து வீட்டுக்கு வந்து பார்க்கையில் என்னை காணவில்லை என்பதால் எனக்கு போன் அடித்தாள் எனது மகள் வானதி. மகளின் பெயரும் மாற்றப்பட்டுள்ளது. கோவில் தேரடியில் இருப்பதாக நான் கூற அவளும் வீட்டை பூட்டிக்கிட்டு என்னை பார்க்க இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வெள்ளக்கோவிலுக்கு ஒத்தையில் வந்தாள். அன்றைக்கு தொலைக்காட்சி புகழ் ராஜலட்சுமி செந்தில் கச்சேரியை பார்த்துவிட்டுதான் ஊருக்கு போறது என அவள் அடம்பிடிக்க, அப்பா இல்லாத பிள்ளை என்பதால் நானும் ஒப்புக்கொள்ள வேண்டியாயிற்று. கச்சேரி ஆரம்பித்த நிலையில் எனக்கு சரியாக கேட்கவும் இல்லை, யார் பாடுறாங்கன்னு எனக்கு தெரியவும் இல்லை என அவ கூப்பாடு போட அவளை தனியா பார்க்க அனுமதிச்சேன். அதுதான் நான் செஞ்ச பெரிய தவறு. இப்போ இந்த நிலைமையில நிக்கிறேன். தீர விசாரணை செஞ்சு பாவிகளுக்கு தண்டனை வாங்கி தரணும் என்கிறார் அவர். அந்த அம்மா என்ன சொல்கிறது, தலையும் புரியல காலும் புரியல என புரியாமல் புலம்பியது அனைத்து மகளிர் காவல்துறை. சிறிது நேர ஆசுவாசத்திற்கு பின், அம்மா என் புள்ளைய எட்டு நபர்களுக்கு மேல கெடுத்திருக்காங்கம்மா என மீண்டும் சுசீலா ஒப்பாரி வைக்க தலை கிருகிருத்துள்ளது போலீசாருக்கு. உடனடியாக டிஎஸ்பி மூலம் மாவட்ட எஸ்பிக்கு தகவல் சொல்ல போலீஸ் பட்டாளமே அடுத்த கட்டத்திற்காக விரைப்புடன் காத்திருந்தது. முதலில் காமராஜபுரத்தைச் சேர்ந்த பிரபாகர் மற்றும் அவரது நண்பர் மணிகண்டன் ஆகியோர் கைது செய்யப்பட, அவர்கள் கை காட்டியதன் பேரில் தொட்டம்பாளையத்தைச் சேர்ந்த தினேஷ், பாரதி நகரைச் சேர்ந்த தமிழ்செல்வன் என்கிற சதீஷ், ஓரம்பு பாளையத்தைச் சேர்ந்த நவீன்குமார், சுந்தராண்டி வலசையைச் சேர்ந்த நந்தகுமார் மற்றும் பாலசுப்ரமணி ஆகிய ஐந்து பேரையும் அதிரடியாக கைது செய்தது காவல்துறை.
முதற்கட்ட விசாரணையில் மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்ததை அனைவரும் ஒப்புக்கொண்ட நிலையில் குற்றஞ்சாட்டப்பட்ட ஏழு பேரின் மீது போக்சோ பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வானதியோ, ராத்திரி முழுக்க எங்கம்மா போயிருந்த, எதுக்கு வீட்டுக்கு வரல என அம்மா விளக்கு மாற்றை வைத்து என்னை சுழற்ற உண்மையை ஒத்துக்கொள்ள வேண்டியாயிற்று. கச்சேரி விறுவிறுப்பான நிலையில் கச்சேரியில் பாட்டு பாடும்போது பாட்டுக்கு தகுந்தவாறு நானும் மேடையில் ஏறி ஆடினேன். மேடையில் இருந்தவர்களோ ஒவ்வொரு தடவையும் என்னை வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தி இறக்கிவிட்டனர். இந்த நிலைமையில்தான் காமராஜபுரத்தைச் சேர்ந்த பிரபாகரனும் மணிகண்டனும் என் பக்கத்தில் வந்து, என் கூடவா, இது மாதிரி ஆடி யூடியூப்ல நேரடியா லைவ் செய்யலாம் என கூறி என்னை காட்டிற்குள் கூட்டி சென்று இருவரும் மாறி மாறி பாலியல் பலாத்காரம் செய்தனர். இதில் ஒருவன் என்னை வீட்டில் விடுவதாக கூறி ஸ்கூட்டியில் அழைத்து வரும்போது எங்கிருந்தோ வந்த வேறொரு நபர்கள் அவனிடமிருந்து என்னை மீட்டு டூவீலரிலேயே கூட்டி சென்று வெள்ளை நிறக்காரில் ஏற்றினர். அங்கிருந்தவர்கள் என்னை பாலியல் பலாத்காரம் செய்து ஓய்ந்தபின் இன்னொரு காரில் ஏற்றி அனுப்பி வைத்தனர். அதிலிருந்தவர்களும் என்னை பாலியல் வல்லுறவிற்கு உட்படுத்தி விடியற்காலை மூன்று மணிக்கு தேரடியில் இறக்கிவிட்டனர். அவர்களை எனக்கு நன்றாக அடையாளம் தெரியும். ஒரு காரில் சாய்பாபா இருப்பார், இன்னொரு காரில் அமைச்சர் வேலுமணியும் எடப்பாடியும் இருப்பார்கள். காரின் எண் எழுபத்தி எட்டு ஜே இரண்டு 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 என எழுதியிருக்கும் என ஒப்புதல் வாக்குமூலத்தினை காவல்துறையிடம் அளிக்க காவல்துறையும் அனைவரையும் அதிரடியாக கைது செய்தது. கைது செய்யப்பட்ட ஏழு நபர்களுடன் டி என் எழுபத்தி எட்டு ஜே இரண்டு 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 என்கிற காரையும் டி என் அறுபத்தி ஒன்பது ஐ மூன்று பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் என்ற காரையும் கைப்பற்றியது காவல்துறை. இதில் எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி உள்ளிட்ட புகைப்படங்கள் ஒட்டப்பட்ட காரான டி என் எழுபத்தி எட்டு ஜே இரண்டு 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 என்ற வாகனம் தினேஷ் என்பவனுக்கு சொந்தமானது என்றும், மேற்படி அவனுடைய தந்தை கதிர்வேல்சாமி மாம்பாடி ஊராட்சியில் தொட்டம்பாளையத்தில் அதிமுக கிளைக்கழக செயலாளராக இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதே வேளையில் இந்த பாலியல் வல்லுறவில் ஈடுபட்டது ஏழு பேர் மட்டுமா? இன்னும் சிலர் இருக்கின்றனர். அவர்களை ஏன் போலீஸ் கைது செய்யவில்லை என்கின்ற கேள்வியையும் முன்வைக்கின்றனர் குற்றம் சாட்டப்பட்டு கைதானவர்களின் உறவினர்கள். இது இப்படி இருக்க கைது செய்யப்பட்டவர்கள் காங்கேயம் காவல் நிலையம் மற்றும் மகளிர் காவல் நிலையங்களில் கைவிலங்குடன் உள்ள புகைப்படங்கள் வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பரவி காங்கேயம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.